வணக்கம் ஆக்சுவலி எனக்கு உடம்பு சரியில்லை அதனால ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணல பேருக்கு முதல் படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் பெரிய ஹிட் ஆயிடுச்சு அதுக்கு ஐ திங்க் இட்ஸ் பிளஸ்ஸிங் ஃபார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இன் தமிழ் டு அதுக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா தேங்க்யூ வெரி மச் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு இட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டண்ட் ஃபார் அ மூவி அதுக்கு ரொம்ப நன்றி செகண்ட் டு கெட் அ ஒண்டர்ஃபுல் டீம் சச் ஹ ஹார்ட் ஒர்க்கிங் டேலண்டட் ப்ரில்லியன்ட் டீம் ஐ ஆம் ரியலி வெரி ஃபார்ச்சுனேட் ஐ ஹவ் ஜஸ்ட் டன் மை டியூட்டி தட் இஸ் வாட் ஐ ஃபீல் அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி எவ்ரிபடி ஆன் த ஸ்டேஜ் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ ஐட் லவ் டு ஹண்ட்ரட் மோர் ஃபில்ம்ஸ் வித் யூ ஆல் கிவன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னும் டு மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ஹூ ஹவ் சப்போர்டட் மீ அவங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஹைதராபாத்தில் ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு இப்போ எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க ஐ செட் வெரி வெரி சூன் இட்ஸ் கோயிங் ஆல் ஓவர் த வேர்ல்டு ஸோ வித் தட் பிளெஸிங்ஸ் அம் ஹியர் அதுக்கு என்னோட ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி டு மை தமிழ் டியூட்டர் தேவிகா அக்காக்கு ரொம்ப நன்றி இன்னும் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் மக்களுக்கு வெண்ணிலா கேரக்டர் கு ரொம்ப ரெஸ்பெக்ட் லவ் இன்னும் ஆக்செப்டன்ஸ் வந்துருச்சு அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு ஏன்னா ஐ ரியலி வாண்ட்ய் லை அந்த மாதிரி ஐ வாஸ் ரியலி ஹாப்பி தட் அண்ட் தே குட் ரிலேட் வித் மை கேரக்டர் அதுக்கு ஐம் வெரி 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 ஹாப்பி அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க எழுதுறதுக்கு எழுத எழுதுனாங்க அதுக்கு பிரசன்னா சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ராஜேஷ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி அண்ட் ஒரு டைலாக் இருக்கு இந்த படத்தில் லாஸ்டில் மணிகண்டன் சர் இஸ் ஹி ஹாஸ் மேட் தோல் தியேட்டர் கிளாப் அண்ட் கிரை அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன் அந்த டைலாக் சார் ஐ ஃபீல் ஒன் டேக் ஃபிலிம் எனக்கு ஏன்னா ஒரு பர்சனோட வேல்யூ இஸ் டு பி is what they actually are. It is not the money associated to them. It is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach that uh, you should love a person for who they are, நாட் ஃபார் எனி திங் எல்ஸ் தட் இஸ் மை பிகெஸ்ட் டேக்அவே ஃபிலிம் அண்ட் எவ்ரி குடும்பஸ்தன் பீட் மேன் ஒரு எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு ஐ திங்க் தட்ஸ் ஆல் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் நெரிய ஆக்சுவலி ஒன்ட் டு ஸ்பீக் மோர் இப்போ ஐ எம் ஜஸ்ட் வெரி ஓவர் வெம் பை த ரெஸ்பான்ஸ் தேங்க்யூ എല്ലാരേ വന്നു ജയിക്കത് അവിടെ വന്ന എന്നെ കണ്ടപ്പോ എന്റെ കഥാപാത്രം ആക്ട് ആകുന്നു തോന്നുന്നു എന്ന് പറഞ്ഞപ്പോ തന്നെ എനിക്ക് ഒരു ഇഷ്ടം തോന്നി അപ്പോ രാജേഷ് ശരത്ത് വന്നില്ല അല്ലേ ശരത്ത് എന്നെ ശരിക്കും ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്ത് തന്ന് എനിക്ക് തമിഴ് വളരെ പ്രയാസമായിരുന്നു എങ്കിലും പറഞ്ഞു തന്നു ഒരുവിധം പറഞ്ഞു എന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത് പിന്നെ ഞങ്ങളുടെ ഒരു സിനിമയ്ക്ക് കഥാകൃത്ത് മെയിൻ ആളാണ് കാരണം തൂലിക തുമ്പിലൂടെ എഴുതി വെക്കുന്ന നല്ല കഥ നല്ല കഥാപാത്രങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ മാത്രമേ ഒരു സംവിധായകന് അതിന് ജീവൻ പകർന്നു കൊടുക്കാൻ പറ്റൂ ആർട്ടിസ്റ്റുകൾക്ക് അതുപോലെ തന്നെ കുറെ ആർട്ടിസ്റ്റുകളുടെ ഹാർഡ് വർക്ക് കഠിനാധ്വാനം കൊണ്ടാണ് ഒരു സിനിമ തിയേറ്ററിൽ എത്തുന്നത് ടെക്നിക്കൽ സ്റ്റാഫുകളുടെയും അതിന്റെ ഫുഡ് പ്രൊഡക്ഷൻ മുതലേ ഡ്രൈവേഴ്സ് പിന്നെ പ്രൊഡ്യൂസർ ഇല്ലെങ്കിൽ ഇതൊന്നും നടക്കത്തില്ല കാരണം സാമ്പത്തികമുണ്ടാകണം ഇല്ലെങ്കിൽ പാതി വഴിക്ക് നിന്നു പോകും ഒരു കലാകാരനോ കലാകാരിക്കോ അഭി എന്നാൽ മുന്നോട്ട് എന്ന സംസ്കൃത പദമാണ് മുന്നോട്ട് നയിക്കുക എന്നാണ് അഭിനയം എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം എനിക്ക് കിട്ടിയ അറിവാണ് അതിലും നല്ല അറിവുകൾ ഉണ്ടാകാം അപ്പോ നാം ഒരു അഭിനേത്രിയോ അഭിനേതാവിനോ സംബന്ധിച്ചിടത്തോളം എവിടെ വരെ പോകും ബിറ്റ്വീൻ ദ ഓഡിയൻസ് ആൻഡ് ആക്ടേഴ്സ് ഉള്ളി ഓഡിയൻസിന്റെ മനസ്സിലും കണ്ണിലും വരെയാണ് ഞങ്ങളുടെ യാത്ര ആർട്ടിസ്റ്റുകളുടെ അവരാണ് തീരുമാനിക്കുന്നത് അവരുടെ പ്രതികരണമാണ് നമ്മുടെ അവാർഡ് ഓഡിയൻസിന്റെ അപ്പോ എനിക്ക് എന്റെ സഹപ്രവർത്തകര് നിവേദിത മണികണ്ഠൻ മമ്മി എന്നാണ് എന്നെ വിളിക്കുന്നത് അപ്പോ നമ്മുടെ എല്ലാവരുടെയും കൂടെ കൂട്ടായ്മ ഒരു പടം ഇത്രയും വേഗം റങ്ങാൻ സാധിച്ചതിൽ കടവളെ നന്ദി എല്ലാവർക്കും സ്നേഹാദരങ്ങളോടെ എൻ്റെ നന്ദി